ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, prathmicக்கான August twenty twenty five Chennai சிட்டிக்கான important and expected questions பார்க்கலாம். நான் அப்படியே ஒவ்வொன்றா சொல்கிறேன், புக்கில் தான் காட்டுறேன். ஸோ நீங்கள் அப்படியே வந்து டிக் பண்ணிக்கோங்க எது எது அப்படின்றத. ஃபஸ்ட்டு வந்து வந்தனா போயமில் வந்து அப்னி பிராந்திய பாஷாமே பாவார்த் லிக்கியே இருக்கு இல்லையா, அதில் ஃபஸ்ட் ஒன் வந்தனா, அதில் வந்து நிந்தா கிசிக்கி. பல்வான் பனோவில் செகண்ட் ஒன் தன்வான் பனோ. அடுத்து சோட்டாசா தீப்பில் ஒன்றே ஒன்று தான் இருக்குது, அது பினாருக்கே. அடுத்து சீக்கோவில் செகண்ட் ஒன் தீபக் சே சீக்கோ. அடுத்து கல்பனால ஜஹான் கஹிம்பி. அடுத்து தோஹேல எது எதுன்றதை சொல்கிறேன். ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு சாது ஐசா சாஹியே ஜாத்தீன பூச்சோ தருவர் பல் நகி. அடுத்து கத்யல ஏக் ஏக் வாக்கியமே லிக்கியே இருக்கு இல்லையா, அதில் first one and fourth third one, first third fourth. Next விட்டாமினில் first one and second one and third, first three. ஓகேவா? அடுத்து கன்னியாகுமரியில் செகண்ட் அண்ட் ஃபிஃப்த் ஒன். ஹமாரா ஸ்கூலில் ஃபோர்த் ஒன். பால்தூ ஜான்வரில் ஃபஸ்ட் அண்டு தேர்ட் ஒன். சலோ பாசா சலே அதில் வந்து செகண்ட் அண்ட் தேர்ட் ஒன். அடுத்து மகாத்மா காந்தியில் ஃபஸ்ட் அண்டு செகண்ட் ஒன். அதில் வந்து வாக்கியோமே பிரயோகிஜியே இருக்கு இல்லையா, அதில் ஃபஸ்ட் ஒன் அதாவது புத்ரு, அப்புறம் கேசாத் அஹிம்சா, இது எல்லாமே வந்து important. நெக்ஸ்ட்டு கஹானியில் கவி அவுர் கஞ்சூஸ், சௌதாகர் அவுர் பாலு, நியாய ஹோத்தோ ஐசா. ஸோ இதெல்லாம் தான் வந்து important and expected questions. So தயவு செய்து எல்லாரும் எக்ஸாமுக்கு நல்லா படிங்க. prathmic ஃபஸ்ட்டு நீங்கள் எழுத போகிறதுனால எந்த பயமும் இருக்க வேண்டாம். prathmic எக்ஸாம் அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லோயர் எக்ஸாம் எழுதும்போது எந்தெந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணணும், எந்த மாதிரி நீங்கள் வந்து அணுகணும் அப்படின்றதுக்கெல்லாம் வந்து prathmic டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் அப்படின்ற ஒரு வீடியோ வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நம்ம சேனலில் சர்ச் பண்ணி பாருங்கள், பிளேலிஸ்ட்டில் இருக்கும். உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவுசெய்து like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் then எல்லோருக்குமே ஆல் the best. தயவு செய்து எல்லாரும் நல்லா படிங்க, நல்லா படித்து நல்லபடியாக எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.